மயிலாடுதுறை DSP சுந்தரேசன் அண்ணாச்சியை வந்து பதவியை காலி பண்ணுறதுக்காண்டி பல வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. கழனி வீரன் சார்பாக ஒரு தாழ்மையான வேண்டுகோள், அந்த பதவியே வேண்டான்னு சொல்லி நீங்கள் அரசியலுக்கு வந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா உங்களை மாதிரி நேர்மையான ஹானஸ்டபுள் மேன் தான் நம்மளுக்கு வந்து தேவை. டைரெக்டாக அரசியலுக்கு வாங்க, அரசியல் உங்களை அன்போடு நேசிக்கும். ஏன்னா எங்களை மாதிரி இளைஞர்களுக்கு சிறந்த ஒரு வழிகாட்டிகள் தேவை. அதற்கு உங்களை மாதிரி ஹையர் ஆஃபீஸர் தான் வேணும். இளைஞர்கள் அப்போ தான் தவறான வழியில் போக மாட்டாங்க. இங்கே நடக்கின்ற அநியாயங்களை தட்டி கேட்க முடியும். ஏன்னா அரசியல்வாதிகள் பண்ணுற குற்றச்சாட்டுகளை தட்டி கேட்பதற்கு தான் காவல்துறை. ஆனால் இன்றைக்கி அதால் தட்டி கேட்க முடியலை. நீங்களாம் அரசியல்வாதியாக மாறிட்டீங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற சிஎம்மாக இருக்கட்டும், பிஎம்மாக இருக்கட்டும், எவ்வளோ பெரிய ஹையர் ஆஃபீஸராக இருக்கட்டும், அவ்வளோ பேருமே படிக்காமல் வந்து உட்காந்துக்கிட்டு மக்களுடைய வாழ்வாதாரத்தை மேன்மையை புரிஞ்சுக்கிடாமல் தன்னுடைய சுய லாபத்திற்காக பல செயல்பாடுகளை உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் உங்களை மாதிரி படித்த ஒரு நல்ல குல மக்கள் அரசியலுக்கு வந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த இப்போ அண்ணாமலை ஐபிஎஸ்ஸு, அதுக்கடுத்துல அங்கே காங்கிரஸ் கட்சியில் வந்து சசிகாந்த் ஐஏஎஸ்ஸு, செந்தமிழ் சீமான், இவர் மாதிரி படித்தவங்க நிறைய பேர் வந்துட்டாங்க. இப்போ இன்றைக்கி ஓரளவுக்கு ஷெட்யூல் ஆகிட்டு இன்னும் அடுத்த ஜென்ரேஷன் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஷெட்யூல் மாறிடும். சரிங்களா? சண்டை சச்சரவு இல்லாமல் எல்லாருமே படித்தவங்க பூரா ஒன்று சேர்ந்து அரசியல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதற்கு உங்களை மாதிரி DSP, நீங்கள் DSP போஸ்டிங்கில் இருக்கீங்க, ஒரு மதுவிலக்கு பிரிவில் மயிலாடுதுறையில் நல்ல நபர்ண்டு நல்ல மனிதர்ண்டு பேர் எடுத்தவர். இளைஞர்கள் அனைவரும் உங்களை இருகரம் கூப்பி அன்போடு அழைக்கின்றோம். அரசியலுக்கு வாருங்கள். நன்றி.